MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு அல்லூர் ஸ்ரீனிவாசன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். MGR TV நேயர்களுக்கு என்னுடைய இனிய மனங்கனிந்த வணக்கங்கள்.
சார், சரத்குமார் அவர்கள் தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இதில் வியப்படையவே ஒன்றுமில்லை. ஏனென்றால் அவர் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவும் பிரதமர் மோடியை குறித்து ஆதரவாகவும் பல கூட்டங்களிலே பேசியிருக்கிறார். தனியாக தமிழகத்தில் நடிகர்கள் கட்சி நடத்துவதும் கட்டமைத்து அதை கொண்டு செல்வதும் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அந்த வகையில புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை போல எல்லோரும் ஆகலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த அளவிற்கு தமிழகத்துடைய அரசியல் களமோ வாக்காளர்களோ வேறு எந்த ஒரு நடிகர்களையும் அவர்கள் முன்னெடுத்து தங்களுடைய ஆதர்சன புருஷர்களாகவோ இல்லை தங்களுடைய கனவு கதாநாயகர்களை தலைவர்களாகவோ தமிழக மக்கள் சிந்திக்கவோ ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லை. அதை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். அவர் படித்தவர். ஏற்கனவே அவருடைய தினகரன் குடும்ப அவருடைய உறவினர்கள் படித்தவர்கள். அவர் அங்கு ஏற்கனவே அவர் டெல்லியில் படித்தார் என்று நினைக்கிறேன். ஆக அதனாலே அவர் புரிந்து கொண்டார், இனி தனியார் கட்சி நடத்தி நமக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகாது என்று முடிவெடுத்து பாரதிய ஜனதா கட்சியில் சேர்த்திருக்கிறார். அதனால அதை பற்றி நாம் ஒன்றும் பெரிதாக கவலைப்பட வேண்டியதில்லை. அவரே இணைத்திருக்கிறார். அவர்
சார், இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? கட்சியை தமிழ்நாட்டுல வளர்க்க முடியல, இல்ல பெரிய அளவுல செல்வாக்கு இல்ல அப்படின்றதால கட்சியை பாஜகவுடன் சேர்த்து இருக்கிறாரா? இல்ல அப்படின்னா பாஜக எதுவும் பெரிய பதவி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க, அதனால நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது இல்லாம எப்படி சேர்ப்பாங்க? ஒரு அரசியல் கட்சியில ஒரு கட்சியை கொண்டு சேர்க்கும் பொழுது அதன் திரைமறைவில பல பேரங்கள் நடந்திருக்கும். அதெல்லாம் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. பதவியோ பணமோ ஏதோ ஒன்று அவர்களுக்கு பிடித்த ஒன்றை தருவதாக சொல்லி சொன்னா தான் கட்சியை கொண்டு கிளப்புற. என்னால் இவ்வளவு காலம் அவர் கட்சியை நடத்தி அதை கட்டமைத்து வைத்திருக்கிற ஒருவர் சும்மா போய் சேர்ந்துட மாட்டார். அதற்கு பின்னாலே ஏதாவது ஒன்று இருக்கும். அது பின்னாலே அவருக்கு வழங்குகிற பதவியை பார்த்தபோது நம்ம புரிந்து கொள்ள முடியும். அது இல்லாமல் நடந்தது என்று சொன்னால், கொள்கைகளுக்காக லட்சியங்களுக்காக சேர்ந்தேன் என்று சொன்னால் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அல்ல.
சார், இப்ப சரத்குமார் பாஜக கட்சிக்கு போனா நிச்சயமா ஒரு பெரிய பொறுப்பு தான் கேட்பாரு. அப்படின்னா அண்ணாமலையுடைய தலைமை பதவிக்கு எதுவும் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கா? இதனால தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு வாக்கு வங்கி எதுவும் கூடுமா?
அவர்கள் அந்த அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊட்ட என்பதற்காக தங்களுக்கு தெரிந்த அத்தனை அஸ்திரங்களையும் அவர்கள் பயன்படுத்துகிறார். முதல் கட்டமா ஊர்ல இருக்கிற ரவுடியெல்லாம் அதை சேர்த்துட்டாங்க.
இப்போ ரவுடிகள்லாம் போய் நீங்கள் தேடி போலீஸ் அலைய வேண்டியதில்லை. கமலாலயத்துக்கு ஒரு வேன் எடுத்துகிட்டு போனாவே எல்லாமே அங்கேயே இருந்து புரிஞ்சுட்டு வந்தாங்க. அது மாதிரி எல்லா தரப்புல இருக்கிறவரையும் எல்லா சமுதாயத்தில் இருக்கிறவரும் அவர்கள் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த கட்சியில் சேருவதற்கு ஆட்கள் இல்லை. அவர்கள் சொல்லுகிற அந்த இந்துத்துவ சித்தாந்தத்தை தமிழகத்திலே ஏற்றுக்கொள்வதற்கு ஆள் இல்லை. ஏன்னா இங்கே மதம் சம்மதம் எல்லோரும் ஒருதாய் மக்கள் என்று தமிழகத்துல எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த இடத்துல அவர்கள் சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்கிறவர்கள் யாரும் இல்லை. ஆகையினாலே இவரை கையில வைத்துக் கொண்டு அதில் இன்னொன்றும் சரத்குமாருக்கு சாதாரண இடம் போட்டு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதனாலே நாடார் சமுதாயத்தை சேர்ந்த காரணம் பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் தினத்தந்தி போன்ற பெரிய பத்திரிகைலாம் நாடார்கள் கையில் இருக்கிறது. அவர்கள் அந்த நாடாருங்கிற ஒரு பாசத்தினாலே செய்திகளை எல்லாம் பூஸ்டப் பண்ணி போடுவாங்க. அவருக்கு வலு இருக்கிறதோ இல்லையோ, அது அவர் ஒரு பெரிய பிம்பமாக சித்தரிப்பதற்கு அந்த நாடார் சமுதாய ஊடகங்கள் பயன்படும். அவர்களுக்கு பிஜேபி பிடிக்காவிட்டாலும் கூட இது போன்ற காரியங்களுக்கு அவர்கள் ஆதரவு தருவார்கள். அப்படியெல்லாம் ஒரு கணக்கு போட்டுத்தான் அவரை சேர்த்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே போக போக தான் தெரியும் அவருக்கு என்ன, அவரை எப்படி பயன்படுத்தப்பட போகிறார்கள் என்பது போக போக தான் தெரியும். அண்ணாமலையுடைய பதவிக்கு ஆபத்தா என்றால் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் அண்ணாமலையை விட சரத்குமார் ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஃபிகரு, நடிகர், கவர்ச்சி கூட்டம் ஆட்டோமேட்டிக்காக சேரும், கட்சியினுடைய தொண்டர்கள் இல்லாமல். அதனால அண்ணாமலையை எடுத்துட்டு இவரை தலைவராக போட்டு கூட கட்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இவருக்கு அகில இந்திய லெவலில் ஒரு பொறுப்பை கொடுத்து அண்ணாமலையை இங்கே வச்சு நடத்தலாம். அது அந்த கட்சியினுடைய தலைவர்களுடைய முடிவு. அதை நாம வந்து கணிக்க முடியாது. ஆனால் இப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சார், இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்தியா முழுவதும் அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதை எப்படி பாக்குறீங்க?
இது அவருடைய அஜெண்டாவே என்னன்னா, இங்கே இந்துக்களை முஸ்லிம்களுக்கும் ஒரு வெறுப்பை வளர்ப்பதும் இந்துக்களுக்காக நாங்கள் செயல்படுவோம் என்று காட்டுவதற்காக அவர் எதையும் செய்வார்கள். குடியுரிமை சட்டம் அல்ல, எல்லாம் வேண்டாம் செய்வார்கள். அது ஏற்கனவே அவர்கள் தொடர்ந்து செய்து வருவது ஒன்றுதான். இப்பொழுது அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், வருகிற தேர்தலில் வெற்றி பெறுவோமா மாற்றமா என்கிற ஒரு சந்தேகம் பாஜக இருக்கிறது. ஆகையினால இப்போதே அதை அமல்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக முனைப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் முறையாக பாஜகவை நோக்கி நேரடியாக கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். பாஜகவை விமர்சித்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க இது?
இந்த குடியுரிமை சட்டத்தை ஆதரிச்சது யாரு? அந்த நேரத்துல அவர் ஆதரிச்சாரா, வெளியே நடப்பு செய்தாரா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது. இன்றைக்கு அவர்கள் பேசுவது உண்மையாக அவர் எதிர்க்கிறாருங்கிறது எனக்கு சந்தேகம் மற்றவர்களுக்கு கூட எனக்கு இருக்கிறது. காரணம், இப்பொழுது பாஜகவுடன் நான் கூட்டணியில் என்று சொல்வதே ஒரு நாடகம் என்றுதான் நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். காரணம், ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எல்லோருமே சேர்ந்துமே திமுக கூட்டணி அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை. ஆகையினாலே திரைமறைவிலே பேசி வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து எஸ்டிபிஐ கட்சி இருக்குது, இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்கள் பாஜகவுடன் கூட்டணி இருந்தால் அதிமுக வாக்களிக்க மாட்டார்கள். ஆக சிறுபான்மை மக்கள் வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தனியாக நிறுத்த வேண்டும். அப்போ நிறுத்துகிற பொழுது வாக்குகள் பிரியும். அதற்காக ஒரு மறைமுகமான திட்டத்தை வகுத்து செயல்படுவதாக நான் கருதுகிறேன். காரணம், இப்போ தேமுதிகவும் பாமகவும் ஏன் பாஜகவோட கூட்டணி பேச மாட்டேங்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி கூட பேசுறாங்க. உங்களுக்கு தேமுதிகவோ பாமகவோ அரசியல் தெரியாதவர்கள் அல்ல. இந்த கூட்டணியிலே பேரம் பேசுவதிலே அதை ஒரு கலையாகவே கற்றறிந்தவர்கள் இரண்டு பேரும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடந்த காலங்களில பத்திரிகை நிறுவனம் வேடிக்கையா சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு என்ன சாப்பிடணும் கூட எனக்கு தெரியாதுங்க, முதல்ல இந்த விஜயகாந்த் யாரோட கூட்டணி இருக்கிறான்னு தெரியலைங்க, அப்பதான் என் பொட்டாட்டி என்ன சமைக்கிறான்னு கூட தெரியாதுங்க, இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இது திரைமறைவில பல பேரங்களை நடத்தி அதில் கரை கண்டவர்கள் ரெண்டு பேரும், தேமுதிகவும் பாமகவும். அவர்கள் ஏன் பாஜகவோடு பேசாமல் எடப்பாடி பழனிசாமியோடு பேசுகிறார்? நடப்பது பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தலிலே பாஜகவின் தலைமையில தான் கூட்டணி வேண்டும். இந்தியா கூட்டணி யாருடைய தலைமையில் இருக்கிறது? காங்கிரஸ் கட்சி. தமிழகத்துல திமுக தலைமையில் இருந்தாலும் இந்தியாவில காங்கிரஸ் தலைமையில் இருக்கிறது. ஆக பாஜகவுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி தானே எடப்பாடி பழனிசாமி சேர வேண்டும். அல்ல யாராவது ஒருத்தர் பாஜகவின் தலைமையில் இருக்கிற கூட்டணியில் சேர்ந்தால் தானே வெற்றி பெற முடியும். ஏன் எடப்பாடி பழனிசாமியோடு பேசுகிறார் என்றால் அது ஒரு பின்னாலே ஒரு திட்டம் இருப்பதாக நான் சந்தேகிக்கிறேன். என்னுடைய சந்தேகங்கள், என்னுடைய அனுமானங்கள் உண்மையாகும் என்று நான் கருதுகிறேன்.
சார், ஆரம்பத்துல குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து ஆதரிச்சுட்டு இப்போ அதை எதிர்க்கிறத தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பாப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எடப்பாடி அவர்களை நக்கலா பாப்பாங்களா, இல்ல பாஜகவை எதிர்த்து இருக்கிறார் அப்படின்னு சந்தோஷப்படுவாங்களா?
இல்லை, பாஜகவை இவர் எதிர்க்க மாட்டார் என்று எல்லாருக்கும் தெரியும். ஏனென்றால் இவருடைய குடுமி அவங்க கையில் இருக்கு. கொடநாடு கொலை வழக்கு ஒன்று போதும். அவர்கள் லேசாக தன்னசைத்தால் தமிழக அரசுக்கு கஞ்சாடை காட்டினாலே இவர் சிறைக்கு போக வேண்டிய நிலைமையில் இருக்கிறார். அதெல்லாம வருமான வரித்துறையிலே அவர் சொத்துக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, ஊழல் வழக்கு என்று ஏராளமான இவரை பற்றிய எல்லா தகவல்களும் பாஜகவுடன் இருக்கிறது. இவர் பாஜக எதிர்க்கிறேன் என்று சொல்வதை அதிமுகவில் இருக்கிற ஒரு ரூபாய் மெம்பர் வேணா நம்பலாம். தமிழகத்தில் இருக்கிறவர்கள் நம்பக்கூடிய அளவுக்கு ஒன்றும் பைத்தியக்காரர்கள் அல்ல. தமிழக வாக்காளர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இன்னும் என்னவென்று சொன்னால், இந்தியாவில் தமிழகத்தை பொறுத்தவரையில கடந்த 50 ஆண்டுகளாக நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தால் தமிழக மக்கள் மிக தெளிவாக வாக்களி. தமிழகத்திற்கு என்றால் திராவிட கட்சிகள், மாநிலத்துக்கு அகில இந்திய அளவில் என்றால் ஒன்று காங்கிரஸ். காங்கிரசுக்கு தொடர்ந்து இங்கே தமிழகத்தில் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எம்ஜிஆரே ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸை எதிர்த்து தோற்று போனார், உங்களுக்கு தெரியும். ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு எம்ஜிஆரை தோற்று போனார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆனால் அதே எம்ஜிஆர் சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சார். தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்களிக்கிற முறையிலேயே தமிழர்கள் மிக தெளிவாக வாக்களித்தார். பாராளுமன்றத்திற்கா மத்தியில் ஆளுகிற கட்சி, சட்டமன்றத்திற்காக தமிழகத்தில் ஆளுகிற கட்சி என்று மிக தெளிவாக தரம் பிரித்து தமிழக மக்கள் வாக்களிக்கிறார். ஆகையினால எடப்பாடி சொல்வதையெல்லாம் கேட்கிற அளவிற்கு தமிழகத்துல யாரும் அந்த அளவிற்கு அரசியல் அறியாதவர்கள். இன்னொன்று, எடப்பாடி ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவரோ, தனித்தன்மை உள்ள தலைவரோ, பன்முகத்தை போல திறமை உள்ளவரோ கிடையாது. கம்பராமாயணம் என்று அழகாக எழுதியிருப்பதையே சேக்கிழார் என்று எழுதி சொல்ற ஒரு பெரிய மாமேதகு. ஆக அவருடைய தனித்தன்மை எல்லாத்துக்கும் தெரியும். அவருக்காக அவர் ஒரு பெரிய தலைவராக நினைச்சு அவருக்கு வாக்கு போட மாட்டார். வாக்குகளை பிரிக்க வேண்டும், அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
சார், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுல கூட்டணியை இறுதி செய்து விட்டது, தொகுதி பங்கீடுகளையும் இறுதி செய்து விட்டது. ஆனா இன்னும் எதிர்த்தரப்புல ஒரு அணி கூடயும் பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சு கூட்டணி உறுதி செய்த மாதிரியே தெரியல. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பெரிய சிக்கல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் சிக்கல் கிடையாது. அவரு அதாவது மேலே இருந்துக்கிறவன் பார்த்துக்குவான்னு இந்த ராஜேந்திர பாலாஜி சொல்ற மாதிரி பாஜகவினுடைய திரை, அதாவது பொம்மலாட்டக்காரன் மாதிரி நூல் அங்க இருக்கு, அவர்களை ஆட்டி வைக்கிறார்கள், ஆடுறாரு. ஆக தேர்தலை இப்ப அவர்களே இன்னும் தேதி அறிவிக்கல. 2 தேர்தல் கமிஷனர்கள் வந்து இப்ப ராஜினாமா பண்ணிட்டாங்க, இன்னும் அதுக்கு ஆள் போடணும். இன்னொன்று, வடநாடுகளிலே இவிஎம் மிஷினுக்கு எதிராக மின்னணு வாக்கு இயந்திரத்தில் நடந்தால் தேர்தல் நடக்காது என்று ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், வழக்குகள்லாம் வட மாநிலங்களிலே கொழுந்து விட்டு எரிகிறது. இந்த மாதிரி கட்டத்தில் பாஜகவுக்கு ஒரு அச்சம் இருக்கிறது, தேர்தலை இப்போது நடத்தினால் வெற்றி பெறுவோமா என்கிற ஒரு அச்சம் இருக்கு. ஆகையினால் இன்னொன்று, தமிழகத்தில் உள்ள கூட்டணி எப்படி கொண்டு செல்லணுங்கிற குழப்பம் வரும். இப்பொழுது அண்ணாமலை சொல்லுகிறார், இரண்டு மிகப்பெரிய தலைவர்கள் கூட இருக்கிறாங்க. யாருன்னா வி.கே. வாசன, நம்ம தமிழக ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் சொல்றார். இவர்கள்லாம் எவ்வளவு பெரிய தலைவர்கள், நீங்க காலிச்சேரை பார்த்து அவர் பேசினது தெரிஞ்சிருக்கலாம். இவர் ரெண்டு பேரும் பெரிய தலைவர்கள் கூட இருப்பதா சொல்றாரு. பாஜகவோட யாரும் சேருவது தயாரா இல்லை. காரணம், பாஜகவுக்கு தமிழக மக்கள் வாக்களிக்க தயாராக இல்லை. அந்த கருத்து அவர்களுக்கே தெரிஞ்சிருக்கிறது. ஆகையினால அவர்களே குழம்பி போயிருக்கிறார். வடிவேல் சொல்ற மாதிரி அவங்களே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகியிருக்காங்க. இதுதான் எனக்கு தெரியுது.
சார், பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட வரும்னு பார்த்தா இப்ப அவங்க பாஜக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா செய்தி வருது. அவங்க எந்த பக்கம் போவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் போவார்கள் என்று ராமதாசுக்குத்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் அவருடைய அரசியல் எப்படி. அதே போல தேமுதிகவும் யாருடன் போவார் என்று பிரேமலதாவுக்கு தான் தெரியும். அரசியல் வல்லுநர்கள், நோக்கர்கள் எல்லாம் கருத்து சொல்ல முடியாது. நம்ம அதை அதான் விவேக் சொல்ற மாதிரி நம்ம ரைட்ல போனா அவங்க லெப்ட்ல போவாங்க, லெப்ட்ல போனா அவங்க ரைட்ல போவாங்க, எங்கிட்டு போவாங்கன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் பின்னாலே திரைக்கு பின்னால் நடக்கிற பல விஷயங்கள். அது எப்படி முடியாதோ அதை பத்தி முடிவெடுப்பார். அங்கே அவர்கள் பேசுவது கொள்கையோ லட்சியமோ கிடையாது. உனக்கு எவ்வளவு எனக்கு எவ்வளவு, அவ்வளவுதான். இதுதான் உள்ள சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. கொள்கை நீயும் பேசாத, நானும் கொள்கை பேசாத, உனக்கு எவ்வளவு எனக்கு அப்படிங்கிற மாதிரிதான் அவருடைய கடந்த கால அரசியல் இருந்திருக்கிறது. கொள்கை ரீதியாக சித்தாந்த. அப்படி பார்த்தா ராமதாஸ் என்ன சொன்னாரு?
திமுக அதிமுக கூட்டணி வைப்பது நான் என் தாயோடு புணர்வதற்கு சமம் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய வார்த்தை அது. அந்த வார்த்தையை இன்னைக்கு அர்த்தம் எடப்பாடி கூட பேசும்போது ஒருத்தன் கேட்பானா இல்லையா? தாயோடு புணர்வதற்கு சமம் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்றால் எந்த அளவுகளில் அவரை வைப்பது? ஆகையினாலே அரசியல் இதெல்லாம், அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, miracles may happen only in politics. அற்புதங்கள் அரசியலில் தான் நடக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் எது வேணாலும் நடக்கும், எந்த அற்புதங்கள் நடக்கும். அதை தாங்கிக் கொள்வதற்கான மனப்பக்குவத்தை நாம் பெற்றாக வேண்டும்.
சார், ஓ பன்னீர்செல்வத்தை பாஜக மதிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவர் கூடவும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க? ஓபிஎஸ்க்கு பாஜக கிட்ட என்ன மாதிரி மரியாதை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
பாஜகவிடம் ஓபிஎஸ்க்கோ தினகரனுக்கோ சசிகலாவுக்கோ பெரிய மரியாதை எல்லாம் கிடையாது. இவர்கள் அங்கே மரியாதை இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை நம்பி போனால் அவர்கள் காடையிலே வைத்து இவர்களை அடிமைகளாகத்தான் நடத்துவார்களே தவிர இவர்களுக்கு ஒரு அந்தஸ்து கொடுத்து ஒரு அரசியல் தலைவர்களாக இவர்கள் பரிணமிக்க விட மாட்டார்கள். வேற வழியும் இல்லை என்றால் இவர்கள் திமுகவோடும் போக முடியாது, காங்கிரஸோடும் போக முடியாது. அப்படி ஒரு திருசங்க சொர்க்கத்திலே அவர்கள் நிறுத்தி விட்டார்கள். அதை பாஜகவை பொறுத்தவரை அதில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆக ஏதாவது ஒரு கொடுக்கறதை வாங்கிட்டு செவனேண்டா இருக்க வேண்டியதுதான். என்ன செஞ்சிட போறாரு? இப்ப பாஜக எதிர்த்து ஓபிஎஸ்ஆல என்ன பண்ண முடியும்? இல்லை தினகரனால தான் என்ன பண்ண முடியும்? சசிகலாவால் என்ன பண்ண முடியும்? காரணம் எல்லாமே மத்திய அரசு வருமான வரித்துறை அங்கேதான் இருக்கிறது, அமலாக்கத்துறை அங்கே இருக்கிறது, இவருடைய எல்லா விஷயங்களும் அங்கே இருக்கிறது. சித்தாந்த ரீதியில் இங்கே இல்லையே. இந்த 4 பேருமே நாங்க பாஜகவோட கூட்டணியும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அவர் சொல்லுகிறார் என்றார், எடப்பாடி சொல்லுகிறார் என்றால் அதுல ஒரு பின்னணி இருக்குது. இவர் அதை சொல்ல மாட்டார். இதை கொடுக்கறத வாங்கி நிற்பாங்க. அது என்ன முடிவு பண்ணலைன்னா அவர்கள் ஏதோ ஒரு பின்னால ஒரு திட்டம் வைத்திருக்கலாம். திடீரென்று எல்லோரும் சேர்த்து விட்டு ஒரு கூட்டணியாக கூட கொண்டு வரலாம். இல்லை இரட்டைலையை முடுக்கி விட்டு ஓபிஎஸ்ஐ பயன்படுத்தி செய்யலாம். இல்லை ஓபிஎஸ் இரட்டைலையை கொடுத்துருந்தா எது வேணாலும் செய்யலாம். ஏன்னா அவர்கள்ட்ட எல்லாத்துக்கான ரிமோட் அவர்களிடத்துல இருக்கிறது. அவர்கள் எல்லா வகையிலையும் அவர்கள் வேலை செய்யலாம். பாஜகவை பொறுத்தவரையில் தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் தமிழ் ஆர்வலர்களாக மோடி தன்னை காட்டி விடுகிறார். வருவதெல்லாம் திருக்குறள் சொல்றார். இவர் யார் திருக்குறள் சொன்ன யாராலதான் எங்களுக்கு தமிழ்நாட்டில் தப்பு தப்பா திருக்குறள் சொல்றார். என்ன சொல்ல வருகிறார்? நான் தமிழின் மீது காதல் உள்ளவனாக இருக்கிறேன். இதெல்லாம் யாரோ அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுல தமிழ் பேசினா தமிழர்கள்லாம் ஓட்டு போடணும். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அண்ணா காலத்திலே அதெல்லாம் முடிந்து விட்டது. அண்ணா அவர்கள் காமராஜ் வந்து எவ்வளவு சாதனைகள் செஞ்சாரு. ஆனா அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு அண்ணா தமிழாலே, அண்ணா மட்டுமல்ல திராவிட கலைஞர், இந்த திராவிட கட்சிகள் அந்த 2 பேரும் எம்ஜிஆர் அந்த அளவுக்கு மிகப்பெரிய பேச்சாளர் கிடையாது.
அண்ணாவும் கலைஞரும் நாவன்மை மிக்கவர்கள், பேச்சினாலே தமிழர்களை மயக்கி தமிழ் உணர்வு அது இதுன்னு ஏதோ சொல்லி தமிழை வியாபாரமாக்கி அதில் வெற்றி பெற்று விட்டார். ஆக தமிழ் உணர்வு என்பது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஃபென் ஃபோர்ஸ், செலவழிக்கப்பட்ட சக்தி. அதை திருப்பியும் அதே ஆயுதத்தை நாம் இருப்பது என்பது சரியாது. அது எவனோ பிஜேபிக்காரன் தவறா சொல்லியிருக்கான். தமிழ் சொன்னோம்னா அங்கே தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவாங்க. தப்பு தப்பா திருக்குறள் சொன்னோம்னா அது தமிழ்ல வேட்டி கட்டிக்கிறது, வணக்கம் நமஸ்தேன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எடுக்காது. ஆக அப்படி ஒரு அந்த அந்த வகையில் கையாளுறாங்க. அடுத்து முருகன் கடவுள் நம்பிக்கை கொண்டாடும் முருகன் வேலை தூக்கிட்டு அது ஒரு வேலை செஞ்சாங்க. காலில் செருப்பை போட்டுட்டு வேலை தூக்கிட்டு போனாங்க. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுபடவில்லை. எல்லா வகையான தந்திரங்களையும் இப்ப ராமர் கோயில் கட்டி வச்சு வாங்க, நம்ம ராமர் கோயில் கட்டன்னு யார் எழுதுதா? ராமர் கோயில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் கட்டினதுக்கு தமிழ்நாட்டில் என்ன இருக்கு? தமிழ்நாட்டில் தினைக்கும் 10 கோயில் கட்டிட்டு இருக்கான், 10 பேர் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான், எல்லா சமுதாயத்தோடும் செஞ்சிருக்கிறாங்க. இதை நான் வந்து இப்போ அல்லூர்ல என்னுடைய சொந்த கிராமத்துல போன வாரம் மார்ச் 1ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடத்தினோம். நான் கும்பாபிஷேகம் நடத்தினேன், அதனால எனக்கு ஓட்டு போடணும்னா போடுவாங்களா? நான் தலைவர். அது ஒரு நிகழ்வு, எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்றாங்க, அது வாக்குகளா மாறுன்னு நினைக்கக்கூடாது. ஆனா இப்படி எல்லாம் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல சாதனைகள் எதையுமே சொல்லாம நாங்க இந்த சாதனை செஞ்சிருக்கோம் நம்ம சொல்றது ஒண்ணுமே இல்லை. பாஜக என்ன சாதனை செஞ்சிருக்காங்க? ஒரு சாதனையும் இல்லை. பெட்ரோல் விலை என்ன பாருங்க, எத்தனை நாளா ஏறி இருக்கு. கச்சா எண்ணெய் வந்து விலை குறைஞ்சு பெட்ரோல் விலை குறைய மாட்டேங்குது, கேஸ் குறைய மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு 100 ரூபா குறைச்சிருக்காங்க சிலிண்டருக்கு. விலையை குறைக்கல. டோல் பூத்து தமிழ்நாட்டில் 12 பூத்து தான் இருக்குன்னா 52 பூத்து இருக்குது. கொள்ளை எங்கிட்டு போனாலும் மக்களை சுரண்டுறாங்க. பேங்க்ல வச்சிருக்க பணம் 1000 ரூபா வச்சுன்னா மினிமம் பேலன்ஸ், அதை பிடிங்கிடுறான், அதை சுரண்டிடுறான். தமிழ்நாட்டுக்கு பாஜக செய்தது என்ன? ஒண்ணுமே கிடையாது. எந்த ஒரு நன்மையும் செய்யாம தமிழன் இனம் உணவு ஊறுகாய் மட்டம் இதெல்லாம் எங்க தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகுது? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அந்த கதையெல்லாம். தமிழன்னு ஒரு படம் பத்திரிகை வந்துச்சு, ஓடிச்சா? வந்து முரசொலி பாட ஆரம்பிச்சார், நாங்க தயாரா இல்லை. தமிழன் ஊறுகாய் அப்பலான்னு போட்டாலும் ஓடாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு கதை. அதை இவர்கள் இப்ப கையில் எடுத்துக்கொண்டு தமிழுக்கு சேவை செய்கிறார். தமிழுக்கு ஒரு ஒதுக்கிய தொகுதி என்ன 100 கோடி என்னமோ ஒதுக்கியிருக்காங்க. சமஸ்கிருதத்துக்கு 500 கோடி ஒதுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் கல்வி அறிவு பெருகி இருக்கிறது, எல்லோருக்கும் எல்லா தெரியும். இதெல்லாம் இந்த பழைய ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எவன் எழுதி தரான்னு தெரியல. எனக்கு இந்த சிரிப்பு தான் வருது இவங்களாம் பார்த்தா, எவன் இதெல்லாம் எழுதி தரான்னு தெரியல. சாதனைகளை சொல்லி ஒரு அரசியல் கட்சி எடுத்தா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேச்சால மட்டும் வளர்ந்தார்கள்னு சொல்ல முடியாது. நிறைய சாதனை செஞ்சிருக்காங்க. திராவிட கட்சிகள்ல ஒன்றும் குறைத்து மதிப்பிட முடியாது. பெண்ணுக்கு சொத்துல பங்கு கலைஞர் கொண்டு வந்திருக்காரு. நிறைய திட்டங்கள் சொல்றாங்க, இலவச திட்டங்கள். அது வந்து ஏற்புடையதில்லை என்றாலும் கூட மக்கள் பலனடைகிறாங்க. இன்னைக்கு பொம்பளைங்க எல்லாம் சர்வசாதாரண பஸ்ஸில் ஏறி போய் இறங்குறாங்க, டிக்கெட்டு பெரிய. அது அரசாங்கத்துக்கு நஷ்டம், நியாயமா அநியாயமாங்கிறதா இல்லை. நிறைய செஞ்சிருக்காங்க. கிராமப்புறங்களில் வீடுகள் கட்டித்தராங்க. நிறைய திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, இலவச திட்டங்களை செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் அவங்க சொல்றாங்க, சாதனையா சொல்றாங்க. அது மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க?
பாஜக செய்த திட்டம் என்ன சொல்லுங்க, நாங்கள் இதை செய்திருக்கோம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு திட்டமும் சொல்லாம இந்துக்களை வாருங்களேன், இந்து மத உணர்வு சென்டிமெண்ட் இதெல்லாம் வச்சு வேலைக்கு. ஆகையினால தமிழகத்துல பாஜக செய்கிற எல்லா முயற்சிகளும் பயனற்று செயலற்று போனதன் காரணமாக இப்பொழுது வாக்குகளை பிரித்து வெல்லலாம் என்ற ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். அடுத்தடுத்து அவர்கள் செய்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் அவர் கணிக்க முடியாது. அவர்கள் எல்லா வேலையும் செய்வாங்க. இலையை முடக்க போறாங்களா, திருப்பி இலையை கொண்டு வர போறாங்களா, அதிமுக நாளா இணைய பிரிச்சு வச்சிருக்காங்க, ஒன்னா சேர்க்க போறாங்களா என்பதெல்லாம் அவர்களுக்கு தான் தெரியும்.
ஒரு நபர் போயிட்டு தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு இருக்கிறார், எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலையை கொடுக்க கூடாது அப்படின்னு. இரட்டை இலைக்கு எதுவும் சிக்கல் வர வாய்ப்பு இருக்குங்களா சார்?
அதான் நான் சொல்லிட்டேனே, ஓபிஎஸ் 10 கேஸ் போட்டுமே வேலைக்கு ஆகல. ஒரு நபர் போய் ஆக போது அவர்கள் நினைத்தால், பாஜக நினைத்தால் எடப்பாடிக்கு இரட்டை இலையை கொடுக்கக்கூடாது என்று நினைத்தால் அடுத்த நிமிடம் அவர் கிடைக்காது. அவர் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் 100 ஒருவர் அல்ல 1000 பேர் வழக்க தொடர்ந்தாலும் எடப்பாடிக்கு இரட்டை இலையை கொடுப்பார்கள். என்றால் நீதி என்பது இன்றைக்கு அவர்கள் வைத்ததாக இருக்கிறது. நீதிமன்றம் என்பது அவர்கள் கையில் இருக்கிறது, நீதிபதிகள் அவர் கையில் இருக்கிறார்கள். ராமர் கோயில் தீர்ப்பிலிருந்து நீங்கள் ஒவ்வொன்றாக பார்த்தீர்கள் என்றால் நீதி யாருடைய கையில் இருக்கிறது? மக்கள் கையில் இருக்கிறதா, அரசாங்கத்திடம் இருக்கிறது என்றால் இன்றைக்கு பாரதிய ஜனதாவிடத்தில் தான் நீதி இருக்கிறது, நீதிபதிகள்.
சார், ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து நாங்க இரட்டை இலையில தான் போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ ஒருத்தர் போய் தேர்தல் ஆணையத்துல இரட்டை இலையை கொடுக்க கூடாது அப்படின்னு முறையிட்டு இருக்காரு. பாஜக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஏதாவது நம்பிக்கை கொடுத்திருக்காங்க அப்படின்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குங்களா சார்?
பாஜக எல்லாத்துக்குமே நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்க ஓபிஎஸ் மட்டுமா, ஓபிஎஸ்ல உங்களுக்கு தான் தர்றேங்கிறாங்க. அவங்கள நீங்க வந்து நீங்க சசிகலாவை பார்க்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடிட்ட சசிகலா சேர்த்துக்க மாட்டேன் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றது. ஓபிஎஸ் நான் கேட்கிறேன், ஓபிஎஸ் டிடிவி தினகரனை பார்த்தார்ல, ஏன் சசிகலாவை பார்க்கல? 24 மணி நேரம் தமிழ்நாட்டில் ராத்திரி பகலா இருந்து சசிகலா அவர்கள் வந்த பொழுது மிகப்பெரிய வரவேற்பை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தார்கள். அன்றைக்கு போய் பார்த்தாரா? ஓபிஎஸ் ஏன் பார்க்கல? அவருக்கு பிஜேபியிலேருந்து உத்தரவு, அந்த அம்மாவை போய் பார்க்க கூடாது நீ, அவ்வளவுதான். திரைமறைவுல சரி இவங்க கிளம்பி போய் அவரை பார்த்தாங்களா? அந்த அம்மாட்ட நீ அவரை பார்க்க கூடாது. பிரித்தாள் ஒரு பேரை 4 பேருக்கும் 4 பேருக்கும் தைரியம் கொடுப்பாங்க. செவனு இருங்க, உங்களை பொதுச் செயலர் ஆக்குறேன் சசிகலாட்ட. ஓபிஎஸ் நீ சைலண்டா இரு, உன் கையில ரெட்டையில தரேன். அவர்கிட்ட எடப்பாடிட்ட நீ யாரையும் சேர்த்துக்காத, உங்ககிட்டே இருக்கட்டும். இதெல்லாம் பின்னாலே நாக்கில் தேனை தடவுமா கிராமத்துல, அவன் பாட்டு தக்கனா சப்பிக்கிட்டே உட்காந்துருப்பான். அது மாதிரி இவர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் யாரிடம் அந்த சின்னத்தை கொடுக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவர்கள் கையில இருக்கிறது. அதனால நீங்கள் வழக்கு தொடுப்பதாலோ ஒரு போய் கேட்கறதுனாலோ இந்த எப்படி வேணாலும் அவங்க முடிவுகளை எப்படி வேணாலும் மாற்றலாம். ஏன்னா தேர்தல் ஆணையம் அவர்கள் கையில் இருக்கு.
சார், எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க சார் இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல?
ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏற்கனவே 8 தடவை தோத்தவர் எடப்பாடி 9 முறையா தோப்பார். அவர் ஒன்றும் பெரிய புஜபல பராக்கிரம் உள்ள தலைவர் கிடையாது. ஓட்டை பிரிப்பாரு, அவர் ஜெயிக்க முடியாது. ஏற்கனவே ஜெயிக்கிறவர் எப்படி இப்போ ஜெயிப்பாரு? நான் கேட்கறேன். எல்லாருமே தினகரன், டிடிவி எல்லாம் சேர்ந்து ஒன்னா இருக்கும் பொழுதே ஜெயிக்க முடியல. பாமக, தேமுதிக எல்லா கட்சியுமே இருந்துமே 39 ஒரே ஒரு தொகுதியா ஜெயிச்சிச்சு. யாரு? ஓபிஎஸ் உடைய பையன். அவரும் ஜெயிச்சதுலயே முறைகேடுகள்னு வழக்கு நடந்திருக்கு. அதுவும் முறையா ஜெயிக்கல. அந்த ஓபி ரவீந்திரநாத் தேர்தல் முடிவுகளை நீங்க தினத்தந்தி எடுத்து பாருங்க. பதிவான வாக்குகள் திமுக அதிமுகன்னு போட்டு 3,83,000 வாக்குகள் டேலி ஆகல. தேர்தல் எந்திரத்துல முறைகேடு செய்து வெற்றி பெற்றிருக்கிறார் என்ப ஒரு செய்தி இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அந்த ஒரு சீட்டு தான் அவங்க ஜெயிச்சாங்க. அப்ப எடப்பாடிக்கு செல்வாக்கு இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அதிமுக அன்னைக்கு செல்வாக்கு இருந்தா கீழே சட்டமன்றத்துல அதிமுக ஜெயிச்சிருக்கணுமே, ஏன் ஜெயிக்கல? ஆகையினால எடப்பாடி எல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கண்ணு கட்டிய தூரத்துக்கு இல்லை.
நீங்க திருமதி சசிகலா அவர்களுடைய நெருங்கிய உறவினர். அவங்க சொல்லியிருந்தாங்க, எல்லாரையும் ஒன்றிணைப்பேன், ஒன்றிணைச்சு நாடாளுமன்ற தேர்தல்ல களமிறங்குவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப கொஞ்ச நாளா அவங்கள பத்தின பேச்சே காணோம், எங்க இருக்காங்கன்னு தெரியல. எப்படி பாக்குறீங்க அவங்களுடைய இந்த நிலைப்பாட்டை?
இல்ல, அவர்கள் வந்து நான் எப்படி சொல்வது என்று உறவினர் என்பதாலே நான் உரிமையோடு சொல்லுகிறேன். என்னை பொறுத்தவரையில், அவர்களை பொறுத்தவரையில் தான் சாக மருந்துண்ணும் பேதைன்னு சொல்லுவான் தமிழ்ல. நம்ம சாவறதுக்காக நம்ம மருந்து சாப்பிட்ட கதை. பாஜக என்கிற ஒரு கட்சியை நம்பி, அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி, இன்னும் நம்பி தன்னுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை இழந்து கொண்டிருக்கிறார் சசிகலா என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் அதை அவரிடத்திலிருந்து நேரடியாக அல்ல, கடிதங்கள் வாயிலாக அவர் சொல்லியிருக்கிறேன். பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்தால் நீங்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பாஜக உங்களை ஒன்றிணைப்பார்கள் என்று நம்புவது அரசியல் தற்கொலைக்கு சமம். ஏனென்றால் அதிமுக என்கிற ஒரு கட்சியை வலுப்படுத்துவது அல்ல பாஜகவின் வேலை. அதிமுக வலுப்படுத்தினால் அவர்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? இந்த கட்சியை பிரித்து தமிழகத்திலே கால் ஊன்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. எளிதாக பிரிக்கக்கூடிய கட்சின்னா அது அதிமுக. அதே நேரத்தில் எளிதாக சேரக்கூடிய கட்சி அதான். ஏற்கனவே ஜாஜியான்னு பிரிஞ்சாங்க, டக்குன்னு சேரும். அந்த கட்சியை போல் விலகவும் முடியாது, அந்த கட்சியை போல் யாரும் ஓட்ட முடியாது. இப்ப திமுகவிலிருந்து மதிமுக பிரிஞ்சிச்சு, இன்ன வரைக்கும் சேருதா? சேரல. திமுகவிலிருந்து பிரிந்து சென்ற கட்சிகள் யாராவது சேர்ந்திருக்காங்களா? இல்லை. ஆனால் அதிமுக சேர்ந்து சென்றவர் தெரிந்து சேருவார், அந்த கட்சி இருக்கு. ஆகையினாலே இந்த கட்சியை இணைப்பேன் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கு பெரிய தடையா இருப்பதே பாஜக.
அவர்கள் நினைத்தால்தான் இப்போ சேர முடிகிற நிலைமையில் இருக்கிறது. அவர்கள் சேர்த்து வைப்பார்களா வைக்க மாட்டார்களா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் எந்த நேரத்தில் எதை செய்வார்கள், எந்த வேலையும் செய்வதற்கும் அஞ்சாதவர்கள், அதற்கான பழிபாவங்களுக்கும் கவலைப்படாதவர்கள். ஆகையினாலே சசிகலா போன்றவர்கள் பாஜகவை நம்பி ஏமாந்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல, எல்லோருக்கும் நாட்டு மக்கள் சொல்லியிருக்காங்க.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.